அன்பர்களே, welcome to my channel. Subscribe and like and don't forget to comment. அன்பர்களே வணக்கம். இந்தியன் ரயில்வே வரலாறுகளை பற்றி தெரிந்து கொண்டு இருக்கிறோம். நாம் முன்பு கூறியதைப் போல் சென்ட்ரல் என்றால் முக்கிய நகரத்தில் பல ரயில் நிலையங்கள் இருக்கும். அவற்றில் ஏதேனும் ஒன்று எப்போதும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கும். நகரின் மிகவும் பழமையான பிஸியான ஸ்டேஷனுக்கு தான் சென்ட்ரல் என்ற பெயர் இருக்கும். நகரின் மிக முக்கியமான ரயில் நிலையமாக இது இருக்கும். மிக பெரியதாக இருப்பதோடு நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட இங்கிருந்து ரயில் கிளம்பும் அளவுக்கு ஏராளமான ரயில்கள் இங்கிருந்து புறப்படும். இவ்வகை ரயில் நிலையங்களுக்கு தான் சென்ட்ரல் என்று பெயரிடுவர். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால் Chennai Central, Mumbai Central, Kanpur Central, Mangalore Central, Thiruvananthapuram Central என இவையெல்லாம் இந்தியாவில் உள்ள முக்கியமான சென்ட்ரல் ரயில் நிலையங்கள் ஆகும். டெர்மினல் என்றால் ரயில் வருவதும் போவதும் ஒரே வழியில்தான். இவ்வகை ரயில் நிலையங்களில் ரயில் பாதை முடிவு பெறும். ரயில் பாதை முடிவடையும் நிலையத்தை டெர்மினஸ் அல்லது டெர்மினல் என்று அழைப்பார். டெர்மினல் என்றால் முற்றுப்புள்ளி என்பதன் அர்த்தம். அதாவது ரயில் எந்த திசையிலிருந்து இங்கு வருகிறதோ அதே திசையில் திரும்பி செல்கிறது. இந்த நிலையத்திற்குள் உள்ளே வரும் ரயில்கள் ஸ்டாப் பிளாக்குகளில் நின்றுவிடும். அங்கிருந்து வேறு எங்கும் செல்லாது. அதற்கு மெயின் என்று சொல்ல வேண்டுமென்றால் Chhatrapati Shivaji terminal, Victoria terminal மற்றும் லோகமான்யா திலக் டெர்மினல் ஆகியவை நாட்டின் மிகப்பெரிய டெர்மினல் ரயில் நிலையங்கள் ஆகும். அடுத்ததாக பார்க்க வேண்டுமென்றால் ஜங்ஷன் என்று எழுதியிருப்பதை நாம் பார்த்திருப்போம். இங்கு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ரயில் பாதைகள் ஒன்றாக சேர்கிற அல்லது பிரிகிற இடத்தை ஜங்ஷன், சந்திப்பு என்று அழைப்பர். இங்கு ஒரே நேரத்தில் ரயில்கள் நுழைவதும் வெளியே செல்வதுமாக இருக்கும். ஒரு நிலையத்திற்கு உள்ளே வெளியேயும் குறைந்தது 3 தனி வழிகள் இருந்தால் அது ஒரு சந்திப்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் மதுரா சந்திப்பில் மொத்தம் 7 வழித்தடங்கள் சந்திக்கின்றன. இதுவே இந்தியாவின் மிகப்பெரிய சந்திப்பாகும். உதாரணமாக நமது தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டுமென்றால் திருநெல்வேலி சந்திப்பு, மதுரை சந்திப்பு, திருச்சிராப்பள்ளி சந்திப்பு, கோயம்புத்தூர் ஜங்ஷன் என சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக ஸ்டேஷன் என்பதையும் பார்த்திருப்போம். பொதுவாக ரயில் நிறுத்துமிடம், அதாவது பயணிகள் தமது பொருட்களை ரயிலில் ஏற்றவும் அதே நேரம் இறக்கி வைக்கும் நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றுதான் இந்த ஸ்டேஷன். ரயில் நிலையங்களில் ஸ்டேஷன் என்பது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ரயில் பாதைகள் இணையும் அல்லது பிரியும் இடம் ஆகும். அதற்கு அடுத்தபடியாக சொல்ல வேண்டுமென்றால் காண்ட். சில ரயில் நிலையங்கள் பெயர்களில் காண்ட் என இருக்கும். இராணுவ அவுட் போஸ்ட் ஆகும். இது நகரத்தில் இருக்கும். எனவே இத்தகைய ரயில் நிலையங்களுக்கு காண்ட் என பெயர் வைத்து இருப்பார்கள். உதாரணத்திற்கு அம்பலா காண்ட், ஆக்ரா காண்ட் ஆகிய ரயில் நிலையங்களை சொல்லலாம்.
இவ்வாறு இந்தியன் ரயில்வே பல்வேறு செய்திகள் இருந்தாலும் ஒரு சில ரயில்வே தகவல்களை ஒற்றை வரியாக பார்ப்போம். ரயில் இயக்கம் இந்தியாவில் தினசரி சுமாராக 19,000 ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதில் சுமாராக 12,000 ரயில்கள் பயணிகள் போக்குவரத்திற்கும் 7,000 ரயில்கள் மேலாக சரக்கு போக்குவரத்திற்கும் பயன்படுகிறது. ஏனென்றால் சரக்கு ரயில்வே இந்தியாவின் மிகவும் முக்கியமானதாக ஒன்றாகும். ஏனென்றால் இந்தியாவின் எல்லா மாநிலத்தையும் இணைக்கும் ஒரு ரயில் சரக்குகளை ஏற்றி செல்லும் மிக பிரபலமான வாகனமாக ரயில் போக்குவரத்து பயன்படுகிறது. பிரதான சின்னம் மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் யுனெஸ்கோ அமைப்பில் உலகின் புராதன சின்னங்களில் ஒன்றாக அறிவித்திருக்கப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கு தெரியுமா? ஆம், 1853வது ஆண்டு துவங்கிய இந்திய ரயில்வே சேவை இதுவரை இடையில் எந்த தொய்வும் இல்லாமல் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது இந்தியன் கவர்மெண்டால். எனவே உலகின் மிக பழமையான ரயில் சேவையாகவும் நமது இந்திய ரயில் சேவை குறிப்பிடுகிறது. 13,000க்கு மேற்பட்ட ரயில்கள் தினசரி பயணிக்கும் இந்திய ரயில்வேயில் கொல்கத்தாவின் ஹவுரா ரயில் நிலையம்தான் அதிக ரயில் நடைமேடைகளை கொண்டுள்ளது. இந்த ரயில் நிலையம் மொத்தம் 23 நடைமேடைகளை உள்ளன. அதே நேரத்தில் இங்கு 26 தடங்கள் கொண்ட ரயில் பாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக அதிக எண்ணிக்கையிலான நடைமேடைகளை கொண்ட நிலையம் என்று பார்த்தால் அதுவும் மேற்கு வங்காளத்தில் தான் இருக்கிறது. சீல்டா என்றும் ரயில் நிலையத்தில் சுமார் 20 நடைமேடைகள் உள்ளன. நாட்டின் நிதி தலைநகர் என்று அழைக்கப்படும் மும்பை நகரில் கட்டப்பட்டுள்ள சத்ரபதி சிவாஜி டெர்மினல் நாட்டிலேயே மூன்றாவது அதிக பிளாட்பாரம் எண்ணிக்கையை கொண்டுள்ளது. இது தவிர தில்லியில் கட்டப்பட்டுள்ள புதுதில்லி ரயில் நிலையமும் நாட்டின் அதிகபட்ச நடைமேடைகளை கொண்டுள்ளது. ஐந்தாம் இடத்தில் இருப்பது நாம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம்தான். இந்த நிலையத்தின் மொத்த நடைமேடைகளின் எண்ணிக்கையும் 15 ஆகும். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து ஒரு நாளுக்கு நூற்றுக்கணக்கான ரயில்கள் வந்து செல்கின்றன. தமிழ்நாட்டிலேயே மிகவும் பெரிய ரயில் நிலையம் என்றால் அது சென்னை சென்ட்ரல் தான். புரட்சி தலைவர் என்று அழைக்கப்படும் டாக்டர் MG Ramachandran central ரயில் நிலையம் ஆகும். இதுவும் உலக சரித்திரத்தில் இடம்பெறாமல் போயிருக்கு என்று ஒரு வார்த்தைகளிலோ ஓரிரு வார்த்தைகளில் போய் இருக்கிறது என்று பலர் கூறுவார்கள். நமது புத்தகங்களிலும் பல புத்தகங்களில் நாம் பார்த்திருப்பதை அறிவோம். இந்த நிலையம் தினசரி ஏராளமான பயணிகள் மற்றும் ரயில்களை கையாளுகிறது. நீண்ட தூர மற்றும் பிராந்திய ரயில்களுக்கான முதன்மை மையமாக இந்த சென்ட்ரல் ரயில் நிலையம் செயல்படுகிறது மற்றும் விரிவான நெட்வொர்க்குடன் சென்னை சென்ட்ரல் நகரத்தை டில்லி, மும்பை, கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் போன்ற முக்கிய இந்திய நகரங்களுடன் இது இணைக்கிறது. தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நிலையமாக சென்னை எழும்பூர் கருதப்படுகிறது. ஆனால் சென்னை சென்ட்ரல் போலல்லாமல் சென்னை எழும்பூர் முதன்மையாக தமிழ்நாட்டின் முக்கிய இடங்களான தென் மாவட்டங்களான மதுரை, திருச்சிராப்பள்ளி மற்றும் கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களை இணைக்கிறது. அதுபோக தென்னிந்திய மாநிலங்களுடன் இணைக்கவும் ரயில்களை இது கையாளுகிறது. சென்னை எழும்பூரில் மொத்தமாக 12 பிளாட்பாரங்கள் உள்ளன. அதற்கு அடுத்தபடியாக சொல்ல வேண்டுமென்றால் தொழில் நகரமான கோயம்புத்தூர் ஜங்ஷன். இந்த நிலையம் தமிழ்நாடு, கேரளா மற்றும் தென்னிந்தியாவின் பிற பகுதிகளுக்கு இடையே பயணிக்கும் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான போக்குவரத்து மையமாகும். அதற்கு அடுத்தபடியாக மதுரை ஜங்ஷன். மதுரை ஜங்ஷன் என்றாலே தமிழ்நாட்டின் நான்காவது பெரிய ரயில் நிலையமாக கருதப்படுகிறது. வரலாற்று நகரமான மதுரையில் அமைந்துள்ள இந்த நிலையம் தென் தமிழகத்தில் உள்ள பயணிகளுக்கு குறிப்பாக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட்ட யாத்திரை தலங்களுக்கு செல்பவருக்கு ஒரு முக்கிய மையமாக இது உள்ளது. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு தமிழ்நாட்டின் ஐந்தாவது பெரிய நிலையமாக கருதப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சேலம் சந்திப்பு தமிழ்நாட்டின் ஆறாவது பெரிய நிலையமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள சேலம் சந்திப்பு தமிழ்நாடு மற்றும் கேரளா போன்ற அண்டை மாநிலங்களுக்கு இடையே இணைப்பாக ஒரு முக்கிய புள்ளியாக செயல்படுகிறது. தென் மாநிலத்தில் திருநெல்வேலி சந்திப்பும் பெரும்பாலான ஒரு பெரிய ரயில் நிலையமாக உள்ளது. மாநிலத்தின் தென் பகுதியில் அமைந்துள்ள இது திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் சுற்றி இருக்கும் பகுதிகளுக்கு ஒரு முக்கிய ரயில் மையமாக செயல்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக துணுக்காக சொல்ல வேண்டுமென்றால் ஆமை வேக ரயில். இந்தியாவின் மிக குறைவான வேகம் கொண்ட ரயில் மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையில் இயக்கப்படும் நீலகிரி மலை ரயில்தான். இது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படுகிறது. இந்தியாவின் அதிவேக ரயிலுடன் ஒப்பிடும் பொழுது 15 மடங்கு குறைவான வேகத்தில் இயக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக சொல்ல வேண்டுமென்றால் நீண்ட தூரம் செல்லும் தி விவேக் எக்ஸ்பிரஸ். இந்த தி விவேக் எக்ஸ்பிரஸ் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சுவாமி விவேகானந்தரின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு நவம்பர் 2013 11வது முதல் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அதாவது 2011வது ஆண்டு. ஆகையால் இது விவேக் எக்ஸ்பிரஸ் ஆகும். இந்தியாவிலேயே அதிக தூரம் செல்லும் ரயில் என்ற பெருமையை இது பெறும். இது திப்ருகர் மற்றும் கன்னியாகுமரி இடையே இது இயக்கப்படுகிறது. இந்தியாவின் மிக நீண்ட ரயில்வே பாதை இது. 9 மாநிலங்கள் வழியாக பயணிக்கும் இந்த ரயில் ஆகும். ஒட்டுமொத்தமாக 4273 கிலோமீட்டர் பயண தூரம் கொண்டது. 83 மணி நேரம் பயணம் செய்வது ஆகும். இந்த ரயில் சுமார் 55 நிறுத்தங்களில் நின்று செல்கிறது. அசாம் முதல் தமிழகம் வரையில் செல்லும் இந்த ரயில் திரும்பவும் அதே பாதையில் பயணிக்க ஆரம்பிக்கிறது. வடகிழக்கு மாநிலத்தில் வடக்கு எல்லையான திப்ருகர் நகரையும் தமிழ்நாட்டின் கடைகோடி பகுதியான நமது கன்னியாகுமரியையும் இணைக்கிறது.